குறை சொல்லவும் முடியாது.
ஆமாம்.
பட் என்னன்னா, இது உண்மை என்னன்னா, அந்த பையன் வந்து இந்த பொண்ணோட நகையெல்லாம் எடுத்துட்டு வேற போயிருக்கான். வீட்டில் இருக்கிற சர்டிஃபிகேட் எல்லாம் எடுத்துட்டு போயிருக்காங்க.
ஓகே.
அப்போ பிளான் பண்ணிட்டு தான் போயிருக்காங்க.
ம். மேடம், அந்த கூட்டு போன பொண்ணுக்கு 18 வயசு மேலே ஆயிட்டா மேடம்?
18 வயசு ஆயிடுச்சு அந்த பொண்ணுக்கு.
23, 25 வயசு ஆகுது மேம்.
25 வயசு.
25 வயசு ஆச்சான் அந்த பொண்ணுக்கு.
Okay okay madam.
இந்த பொண்ணு அதுக்கப்புறம் போலீஸ் ஸ்டேஷனில் மகளிரில் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கு.
Okay.
அதுக்கப்புறம் எஸ்பி ஆஃபீஸ்க்கு போயிருக்கா.
ஆ.
எஸ்பி ஆஃபீஸ்க்கு போனால் தெரிஞ்சதப்போ அவர் ஃபோனை கட் பண்ணது தான். அதுக்கப்புறம் 3 மாதம் ஆச்சா, 3 மாதம் ஆச்சு, எந்த விவரமும் இல்லை.
3 மாதம் ஆச்சுங்க.
ஹஸ்பண்ட் வந்து 3 மாசமா எந்த தகவலும் இல்லை.
ம்
இப்போ வந்து நம்ம வந்து ரிட்டு தான் போட முடியும் மேடம். இதில் ஹஸ்பண்டை வந்து கண்டுபிடிச்சி கொடுக்கணும்னு சொல்லி அந்த எஸ்பிட்ட ஒரு புகார் கொடுத்து, கலெக்டர்கிட்ட ஒரு புகார் கொடுத்து ரிட்டு போட்டு கொண்டு வந்துடலாம். அது ஈஸியாக நடந்துடும்.
ம்
ஹஸ்பண்டை வர வைக்கிறது அந்த வேலையை பண்ணிக்கலாம்.
ம்
ரெண்டாவது ஹஸ்பண்டுக்கும் அந்த பொண்ணுக்கும் ஒரு தகுந்த பாடம் நடத்தணும்.
ம்.
அவங்களுக்கு சட்டப்பூர்வமாக ஏதாவது தண்டனை வாங்கி